வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வரலட்சுமி விரதம் அப்போது பாட வேண்டிய அற்புதமான பக்தி பாடல் தான் கற்றுக்க போகிறோங்க. அதாவது துக்க நிவாரண அஷ்டகம் பாடல் தான் நம்ம பாடல் கற்றுக்க போகிறோம் இன்றைக்கி. அதாவது சில பேர்கிட்ட புக்கு இருக்கும், இருக்கும்போது அந்த புக்கை வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. Sri durgai siddhar aruliyadhu dhukka nivarana ashtagam, அதாவது துக்கத்தை போக்கும் அஷ்டகம். அருமையான பாடல்ங்க இது. இந்த பாடலை கற்றுண்டு எல்லாரும் பாடி அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலில் போகலாம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி புக்கு இல்லை அப்படின்றவங்க வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். அப்படி இல்லைன்னா இந்த புக்கு வந்து கடைகளில் கிடைக்கிறது. கோவில் கடையிலலாம் வந்து துக்க நிவாரண அஷ்டகம், durgai Amman thudhipadalgal அப்படின்னு கேட்டிங்கனாலே இந்த புக்கு கிடைக்கும். அதை வாங்கினோம் நீங்கள் வந்து பாடலாம். இல்லைனா தினம் வந்து இதை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ப்ளே பண்ணிங்கன்னா, அதனுடைய பாடினீங்கன்னா இந்த பாடல் வரிகள்லாம் மன மன மனசில் வந்து பதியும். மற்றும் வந்து இந்த ராகம் வந்து நமக்கு தானாகவே வருங்க. பாட பாட தான் ராகம் இல்லையா? அதனால் இந்த பாடலை வந்து தினமே நீங்கள் ப்ளே பண்ணி வச்சின்னும் நீங்கள் பாடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம்.
dhukka nivarana ashtagam Sri durgai siddhar aruliyadhu. இந்த பாடல் தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகங் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிர் ஒளி காட்டிட காத்திட வந்திடுவாள். தானொரு தவமொழி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியாள் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குல தழைத்திட எழில்வடி உடனே எழுந்த நல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொலி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கன கன கங்கன கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சய பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல் குமரியளே. சங்கடன் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் அங்குல தேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையே காட்டிட கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அதாவது இந்த பாடல் துக்க நிவாரண அஷ்டகம், அதாவது நம்முடைய துக்கங்களை போக்கும் அஷ்டகம்.
நமக்கு இருக்கும் கவலைகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பாடல்ங்க. அதாவது ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளியது. இது வந்து சித்தர் அருளிய பாடலாகும். அதாவது ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்கங்களை நீக்குகின்ற காமாட்சி தேவியே ஜெய ஜெய சங்கரி தாயே, கௌரி கிருபாகரி தாயே, எங்களுடைய துக்கங்களை துன்பங்களை நீக்கிடுவாய். அதே மாதிரி எங்களுடைய குலம் தழைத்திட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. அதே மாதிரி பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல் குமரியனே, எங்களுடைய சங்கடங்கள் சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எங்களுடைய சங்கடங்களை பிரச்சனைகளை தடைகளை தீர்த்திட ஓடி வாமா தாயே பராசக்தி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி காமாட்சி அப்படின்னு அம்பாளை நம்ம போற்றி புகழ்ந்து அம்பாளை வந்து நம்ம வேண்டுதல்கள் வைக்கிறோம். அதாவது எங்களுடைய துன்பங்கள் பிரச்சனைகள்லாம் நீக்கிடுறதுக்கு ஓடி வாமா தாயே, இப்போவே வந்து எங்களுடைய பிரச்சனைகள் நீங்க வேண்டும், அதற்கு வழி சொல்வாயாக தாயே பராசக்தி சங்கரி கௌரி கிருபாகரியே துக்க நிவாரணி காமாட்சி, துக்கங்களை போக்கிடும் காமாட்சி தேவியே அப்படின்னு நம்ம இந்த பாடல் மூலமாக அம்பாளுக்கு நாம் நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். ஜெய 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 பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி என்று பல நாமங்களை உடைய அம்பாளே துர்கா பரமேஸ்வரி தாயே, ஜெயந்தி மங்கள காளியே, காளிகாம்பாள் தாயே, ஸ்ரீதேவி தாயே, சங்கரி கௌரி கிருபாகரியே, துக்கங்களை நீக்கிடும் துக்க நிவாரணி காமாட்சி தாயே, எங்களுடைய துன்பங்களை நீக்கிட ஓடிவாமா அப்படின்னு இந்த பாடல் மூலமாக நம்ம வேண்டுதல்கள் வைக்கிறோம். நாங்கள் பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். அதாவது நாங்கள் என்ன செயல்கள் செய்தாலும் அதற்கு பலன்களை நேர் என எங்களுக்கு அளித்திட ஓடிவாமா, நற்பலன்களை எங்களுக்கு அள்ளி அள்ளி தருவாயாக அம்மனே தாயே அப்படின்னு நம்ம இந்த பாடல் மூலமாக வேண்டி பாடுகிறோம். எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியலே, எங்கள் குல தெய்வமான எங்கள் குல தெய்வியாகிய அம்பாளே பரமேஸ்வரி தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே, காளிகாம்பாள் தாயே, பராசக்தி தாயே, துக்கா நிவாரணை தாயே, எங்களுடைய குல தெய்வமாகிய தாயே, எங்களுடைய எண்ணிய நாங்கள் என்ன என்கிறோமோ, என்ன எண்ணங்கள் நாங்கள் வைக்கிறோமோ, நாங்கள் எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய வேண்டுதல்கள் வேண்டியபடியே எங்களுக்கு அருளிட ஓடி வருவாய் தாயே, வருவாய் தாயே, எங்கள் குல தேவியலே அப்படின்னு நம்ம பாடுகிறோம். அம்பாளை புகழ்ந்து பாடி நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் அனைத்தையும் நீக்கிட எங்கள் குல தெய்வமான பராசக்தியே காளி தாயே ஓடி வந்து வருவாயாக, எங்களை காப்பாற்றுவாயாக, வழி சொல்வாயாக தாயே என்றே நம்ம இந்த பாடல் மூலமாக அம்பாளை பாடி வேண்டிக் கொள்ளும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல் தாங்க இது. இந்த பாடலை வந்து எல்லாரும் கற்றுண்டு பாடலாம். அதாவது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் கற்றுக்கிறதுக்கு. இந்த பாடல் ராகம் வந்து ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது, எல்லாருமே கற்றுக்கலாம். அதாவது சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை நம்ம இந்த பாடலை கற்றுக்கலாம். அதாவது ஆணும் பாடலாம், பெண்களும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாள் முன்னாடி இந்த பாடலை பாடலாம். இந்த பாடலை எப்போல்லாம் பாடலாம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையில பாடலாம், வெள்ளிக்கிழமையில பாடலாம், ஞாயிற்றுக்கிழமையில பாடலாம், அப்படிலாம் தினம்தோறும் பாடலாங்க. இப்போ வரலட்சுமி விரதம் வந்து எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அந்த நாளில் அம்பாளுக்கு நம்ம பூஜை செஞ்சுட்டு நம்ம இந்த பாடலை பாடலாம். எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்கள். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.